Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா murungakeerai இட்லி பொடி. சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாருக்குமே இந்த பொடி வந்து சூப்பராகவே இருக்கும். இதைத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக பார்த்துடலாம். murungakeerai யை வந்து நல்லா ஒரு டூ டேஸ் பக்கம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு போகணும். அந்தளவுக்கு வந்து காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நான் சொல்கிற பொருள் எல்லாமே இந்த கப்பில், அதாவது நான் ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன், அதில் தான் எல்லாமே நான் போட போகிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற சில்வர் டம்ளர் இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் சொல்கிற பொருள் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கேன். லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஆயில் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நான் சொல்கிற எதுக்குமே ஆயில் ஆட் பண்ணாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேங்க. இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். இது நல்லா ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வரணும். இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இதுக்கு அப்புறம் என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பையும் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணுங்க. நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையும் அதே மாதிரி அதே கப்பில் தான் நான் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் சொல்கிற பருப்பு வகைகள் எல்லாமே ஒரே ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா அதே டம்ளரில் எடுத்துக்கோங்க. நான் எடுத்த கீரை கட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு கட்டு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கேன், அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தோல் நீக்கினாலும் நீக்கலாம், இல்லைனாலும் அப்படியே வச்சுக்கலாம். நான் தோலெல்லாம் நீக்கல, அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து ப வரமிளகா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே. காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க, மிளகா உங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகாயும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் சட்டி சூடானனால ஒரு ரெண்டு செகண்ட்லேயே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நீங்கள் டைரெக்டாக வெயிலில் ரெண்டு நாள் காய வைக்கிறீங்கன்னா காய வச்சுக்கலாம். நான் வந்து காய வைக்கலைங்க. நான் என்ன பண்ணுறேன்னா வடச்சட்டியில் போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இதை இந்த ஸ்பூனில் வந்து வரமல்லி, சீரகம், குருமிளகு இதில் ஆட் பண்ணணும், நான் மறந்துட்டேன். குருமிளகு, அதுக்கப்புறம் வெந்தயம். வெந்தயம் வந்து சும்மா ஒரு கைப்படி லைட்டாக ஒரு நாலெண்ணா போட்டால் போதும். அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பத்து பாதாம், முந்திரி. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துறதுன்னா சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பூண்டு. பூண்டு வந்து நல்லா உரித்து நான் வந்து தோலோடையே போட்டுக்கிட்டேன். எனக்கு அந்த தோலோடு போடும்போது அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்குங்கிறனால எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குருமிளகு வந்து லாஸ்ட்டாக நான் ஆட் பண்ணிட்டேன், வறுத்து ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து இந்த ஒரு ஸ்பூன், இந்த ஒரு ஸ்பூனில் வந்துட்டு பெருங்காயத்தூள் கடைசியாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கணும்.
இதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் பக்கம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கையில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, murungakeerai நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த murungakeerai யில் வந்துட்டு இந்த அரை வறுத்து வச்ச பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விடலாம். ஏன்னா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ நம்ம வந்துட்டு தனித்தனியாக அரைச்சோன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக போட்டு போட்டு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ட்ரையான ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துகிட்டு நான் எங்கள் நல்லா எது உங்கள் வீட்டில் நல்லா அரைக்குமோ அந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. நான் குட்டி ஜாரில் தான் போட்டு அரைச்சேன். எனக்கு அது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக அரைக்கும், சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறனால சின்ன ஜாரில் அளவளவாக போட்டு எடுத்தேன். இதே நீங்கள் பெரிய ஜாரில் போட்டு அரைக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தாங்க. இதில் வந்துட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கணும். துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக நான் வந்து போட்டு இட்லி பொடி அரைக்க இட்லி வந்து இட்லி பொடி வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும்ல, அந்த பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா அரைச்சி நல்லா காய வச்சுக்கணும், சாரி ஆற வச்சுக்கணும். ஆற வச்சு எடுத்து கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து இந்த video அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருந்துச்சு. சாதத்தை விட இட்லி தோசைக்கு சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் murungakeerai யில் வந்துட்டு நிறையா அயன் கண்டென்ட் இருக்குது. டெய்லியுமே நம்மளுக்கு murungakeerai செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி ஹீமோக்ளோபின் அளவு வந்து ரொம்ப அதிகரிக்கும். இந்த மாதிரி இட்லி பொடி இதெல்லாம் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம அடிக்கடி இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரென்த்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதோடு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டான ஒரு இட்லி பொடியும் கிடைக்கும். உப்பு இந்த டயத்தில் வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு எனக்கு கம்மியாக இருந்தனால கொஞ்சம் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி ஆற வச்சுட்டேன். ஆற வச்சு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேங்க. இந்த இட்லி பொடி தய கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த டீட்டெயில் video கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா வெளியே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டேஸ் வெளியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.